அனைவருக்கும் வணக்கம். இன்று சிவபெருமானுக்கே பிடித்த சனி மகா பிரதோஷம். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலத்தில் வரும் திரியோதசி திதியே பிரதோஷ தினமாகும். அதிலும் சிவபெருமான் விஷமருந்திய சனிக்கிழமை அன்று வருகின்ற சனி மகா பிரதோஷ நாளில் நந்தி தேவரின் 2 கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமான் நடனமாடும் காட்சியை தரிசிப்பது சிறப்பு வாய்ந்ததாகும். சாதாரண நாளில் வரும் பிரதோஷத்தில் இருக்கும் விரதத்தை விட சனிக்கிழமையில் வரும் சனி மகா பிரதோஷத்தின் போது விரதம் இருந்தால் பல ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதிலும் சனி மகா பிரதோஷ தினத்தன்று Sivan கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசிப்பதால் 5 ஆண்டு தினமும் Sivan கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்த பலன் கிடைக்கும். இப்படியாக சிவபுராணம் கூறுகின்றது. எனவே இன்று தேய்பிறை சனி மகா பிரதோஷ தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டை நன்கு சுத்தம் செய்து வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். சிவபெருமானின் பஞ்சாட்சர நாமத்தை உச்சரித்து கொண்டு காலையும் மாலையும் Sivan கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். தேவாரம், திருவாசகம், சிவஸ்துதி, ருத்ர பாராயணம் படித்து காலை முதல் மாலை 6:30 மணி வரை உணவு எதுவும் சாப்பிடாமல் விரதத்தை கடைபிடிக்கலாம். உணவு சாப்பிட முடியாத நிலையில் இருப்பவர்கள் பால், பழம் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்வது நல்லது. பிரதோஷ காலத்தில் சிவபுராணம், தேவாரம் மற்றும் திருவாசக பாடல்களை பாடி இறைவனை மனதார நினைத்து வழிபட வேண்டும். இப்படியாக இருக்க சனி மகா பிரதோஷத்தில் நந்தி வழிபாடு செய்யலாம். பிரதோஷ நேரத்தில் நந்தி பகவானுக்கு அருகம்புல், வில்வ இலை, மாலை சாற்றி நெய் விளக்கேற்றி பச்சரிசி, வெல்லம் இவைகளை வைத்து பூஜை செய்வது முறையாகும். பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணி கோவிலுக்கு சென்று நந்திக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகம் நடைபெறும் பொழுது ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 11 முறை கூறிய பின்பு லிங்காஷ்டகம், தேவார திருவாசகம் போன்றவற்றை படிக்கலாம். நந்தி பகவான் மந்திரத்தை சொல்ல நமக்கு நன்மைகள் கிடைக்கும். வாருங்கள் அனைவரும் அந்த மந்திரத்தை சேர்த்து சொல்வோம். ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ நந்தீச சித்த சுவாமியே போற்றி. ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ நந்தீச சித்த சுவாமியே போற்றி. இப்படியாக இந்த மந்திரத்தை பிரதோஷ தினத்தன்று 108 முறை சொல்வதும், அது மட்டுமல்லாமல் இதை தொடர்ந்து 48 தினங்கள் கூறி வந்தால் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேறும்.
மாலையில் பிரதோஷ வழிபாடு முடிந்ததும் கோவிலில் வழங்கப்படும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். தேய்பிறை சனி மகா பிரதோஷ நாளில் செய்யப்படும் தானம் எண்ணற்ற புண்ணியத்தையும் பலனையும் தேடி கொடுக்கும் என்பது ஐதீகம். அதனால் சிவபெருமானுக்கு விருப்பமான ருத்ராட்சம், சிவபுராணம் நூல், நாட்டுப்பசு விபூதி போன்றவற்றை சிவபக்தர்களுக்கு வாங்கி கொடுப்பது மகத்தான புண்ணியங்களை கொடுக்கும். எனவே இன்று சனி மகா பிரதோஷ நாளில் இந்த பொருட்களை வாங்கி சிவன் கோவிலுக்கு நாம் தானம் செய்யலாம். சனி பிரதோஷ நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி தேவரை வழிபட சனி பகவானால் ஏற்படும் அனைத்து துன்பங்களும் நீங்கும். ஏழரை சனி, அஷ்டம சனி நடப்பவர்கள் சனியினால் ஏற்படும் துன்பத்தை போக்குவதற்கு கண்டிப்பாக இன்று சனி மகா பிரதோஷத்தில் சிவன் கோவிலுக்கு செல்வது நல்லதாகும். கிரக தோஷத்தால் ஏற்படும் அனைத்து பாவங்களும் நீங்கி ஆரோக்கியம் அதிகரித்து நீண்ட ஆயுள் கிடைக்கும். சிவன் அருளால் இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். சனி மகா பிரதோஷ நாளில் சிவன் கோவில்களில் எவற்றை தானம் கொடுப்பது, என்னவெல்லாம் செய்ய வேண்டும், எப்படி விரதம் இருப்பது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.